அன்பு சீடர்களுக்கு அன்பான வணக்கம். சீடர்கள் அனைவரும், மாணவ மாணவிகள் அனைவரும் எப்படி இருக்கீள்? உங்களுடைய உடல் நிலையில, செல்வ நிலையில, சந்தோஷ நிலைகளில நீங்கள் நிம்மதியோடும் மன திருப்தியோடும் நீங்கள் அனைவரும் இருக்க இறைவனிடம், அந்த பேர் அந்த அண்ட ஒளியிடம் நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய அன்பு மாணாக்களுக்கு, புதிதாக பார்க்கக்கூடிய அன்பு உள்ளங்களுக்கு, கூடான கூடி அனைத்து உள்ளங்களுக்காக இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலின் ஒளியிலே உங்களுக்காக பிரார்த்தனை அனுதினமும் நடக்கிறது. இந்த பதிவில் மாணாக்கள் மனதை இலேசாக மாற்றுகின்ற காரணிக்கு ஒரு ஆணிவேர் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆதி குருகுலத்தில் என்னுடைய அன்பு மகன் எல்லாவித கலைகளிலும் பூரணத்துவத்தை பெற்றிருக்கின்றார். அவர் நிறைய மக்களுக்கு நன்மைகளை செய்ய போகின்றார். அது மட்டும் இல்லை, சித்துக்கலைகளிலே இந்த எட்டு விதமான மதிநுட்பம் கலந்த இந்த கலைகளிலே மனம் லேசாக மாறுகின்ற வித்தை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதை ஏன் இந்த பதிவில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னா, யோகக் கலைகள் எத்தனையோ இருக்கிறது. நம்ம ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள் இதையெல்லாம் கடந்த நம்ம சித்தர்கள் அனைவரும் ஒன்றை கண்டறிந்து வைத்திருந்தார்கள். என்ன அப்படின்னா, இயற்கை நம்மளோடு இணக்கமாகவில்லை என்றால் எல்லா விதத்திலும் நாம் ஒரு அமைதியை பெற முடியாது அப்படின்னு எல்லோரும் நமக்கு முன்னோர்கள் கண்டு வைத்திருந்தார்கள். அன்பு மாணாக்கள், என்னுடைய அன்பு மகன் விருப்பத்துக்கேற்ப வாரம் ஒரு முறை உங்களோடு இந்த காணொளி வாயிலாக பகிர்கிறேன், பேசுகிறேன். ஏன்னா நமக்கு நிறைய சீடர்களுக்கு நிறைய அந்த கையூட்டு கலைகளை நாம் கற்றுக் கொடுக்கின்ற முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னா அஷ்டமா சித்து யோகக்கலைகள் இன்று பயிற்றுவிக்கப்படுகிறது அப்படின்னா இந்தியாவில் எத்தனையோ இடங்கள் இருக்கலாம். அதில் உண்மைத்துவம் என்ன என்பதை அதில் பாடம் கற்றுக்கொள்ளுகின்ற மாணவர்களுக்குத்தான் வெளிச்சம். என்னுடைய குருமார்கள் எனக்கு கற்றுத்தந்த அந்த அபூர்வ கலையை நான் உயிரோடு வாழ வைப்பதற்காக நான் என்னால் முடிந்தவற்றை மாணவர்களை தயார் செய்கின்றேன். மனம் லேசாக மாறுகின்ற காரணியின் ஆணிவேர் காகபுஜண்டர். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காகபுஜண்டர் சித்தர் பகவான். அவர் நினைக்கின்ற மாத்திரத்தில் தன் உருவை மாற்றிக்கொண்டு காகமாக பறக்கின்ற அந்த அபூர்வ கலையை கற்றிருந்தார். அந்த கலையின் ஒரு சிறு துளிதான் லஹிமா என்கின்ற இந்த மனம் லேசாக மாறுகின்ற வித்தை. இந்த வித்தை நாம் கற்க வேண்டுமென்றால் முதல்ல நாம் எதெல்லாம் சந்திக்கணும்? மனம் பூரணத்துவம் பெறணும். பூரணத்துவம்னா திருப்தி, ஒரு நிறைவு நம்மளுடைய வாழ்க்கையில. பணத்தால் மனம் நிறைவு பெற வேண்டும், குணத்தாலும் மனம் நிறைவு பெற வேண்டும், குடும்பத்துக்குள்ளும் ஒரு மன நிறைவு நாம் பெற வேண்டும். அதற்கப்புறம்தான் இதுபோல யோகக்கலைகளை நாம் வந்து திருப்திகரமாக மனம் ஒன்றிணைந்து லேசாக மாறி காற்றோடு கலந்து இந்த அபூர்வமான இந்த யோகங்களையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள முடியும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் கூடான கூடி மக்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன். மனிதன் அபூர்வமான படைப்பாற்றலை கொண்ட ஒரு உயிர். இந்த ஆன்மா இறைவன் வேறு அல்ல, இந்த ஆன்மாவே இறைவன் என்று ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? முடிந்த அளவில் மௌனமாக இருக்க பழகுங்கள். ஒரு நாளைக்கு குறிப்பிட்ட சில மணி துளிகளாவது நீங்கள் தியான முறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தியானம் என்றால் பூரணத்துவமான தியானமாக இருக்கணும். நீங்கள் பார்க்கின்றது, கதைகளாக கேட்கின்றது, கையெட்டு முறைகளாக புஸ்தக வடிவிலே பார்க்கிறது, இதெல்லாம் யோகக் கலைகளிலே ஒரு துளி அளவுதான். யோகம் என்றால் நாம் உள்ளார்ந்த உணர்ந்து நம் உடம்பில் இருக்கின்ற அத்தனை அணுக்களும் அமைதியுற வேண்டும். அதுதான் யோகக்கலைகளில் முக்கியமான ஒன்று. இந்த யோகக்கலைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கின்றதா அப்படின்னா இறைவனுக்குத்தான் வெளிச்சம். இன்னைக்கு காலம் வேகமாக வளர்ந்திருக்கிறது. மனிதன் இயந்திரமாக மாறியிருக்கின்றான். இந்த சூழலில் ஒவ்வொரு மனிதனும், ஆணும் பெண்ணும், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த யோகக்கலைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளுடைய பூமி ஆன்மீக பூமி. இங்கே இல்லாத ஒன்று எவ்வுலகிலும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து வைத்திருந்தார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். அந்த வகையில் அத்தனை நல்ல உள்ளங்களும் தியான முறைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு சில மணித்துளிகளாவது மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். மனம் அமைதியாக இருக்க வேண்டும். ஒரு துளியேனும் மனதை அமைதியுறச் செய்தால் இந்நாயிலை தள்ளிவிடுகிறாய் என்று அர்த்தம். ஏன்னா மனிதன் மற்ற இனங்களைப் போல செத்து மடிவதற்காக பிறப்பு அல்ல. நான் ஏன் பிறந்தேன், என்னுடைய ஆன்மாவின் பிறப்பின் ரகசியம்தான் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா யோக முறைகளிலே இந்த எட்டு யோகங்களையும் தாண்டி மனதை சூடாக்குகின்ற யோகமும் உண்டு. நம்ம யோகக்கலைகளை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா நிறைய இருக்கு.
இதில் ஆன்மீகத்தை தேடுகின்ற அன்புள்ளங்கள், ஆன்மீகத்தை தேடுகின்ற அன்புள்ளங்கள் தன் உடலிலே இருக்கின்ற அத்தனை உயிர் நாடிகளும் இது மாதிரியான இந்த அணுக்களை காற்றோடு கலக்கச் செய்கின்ற அந்த வித்தையை நீங்கள் பெற வேண்டும் என்றால் ஒன்றை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவில் நீங்கள் அனைவரும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பதட்டம் வேண்டாம். எந்த ஒரு செயல் காரியங்களாக இருந்தாலும் பதறுவதோ, ரொம்ப உணர்ச்சி வயமாக்கப்படுதலோ, இது மாதிரி நம்மளுடைய மனதை அதற்குள் தள்ளக்கூடாது. முடிந்த அளவில் நிதானமாகவும் மௌனமாகவும் உங்களுடைய செயல்பாடை வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு சேர்த்து இந்த தியான கலைகளையும் சரியான இடங்களுக்கு சென்று கற்றுக்கொள்ளுங்கள். அன்பு உள்ளங்களே, கிரியா யோகம் என்பது வெறும் யோகம் மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையின் யோகம். நினைக்கின்ற அத்தனையும் அடையலாம். தொடர்ந்து யோகங்களை பற்றி நம்ம பேசலாம். நம்மளுடைய ஆதி குருகுலத்துக்கு அனைவரும் வரலாம். நீங்கள் அங்கு வந்து இந்த அற்புத கலைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். விரும்பக்கூடிய நபர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து என் மகனோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை எல்லாம் பதிவு செய்து உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தவை, நடக்க போறவைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நடந்தவைகளெல்லாம் சொல்லி எது இழந்தீர்கள், எதை பெற முடியவில்லை அப்படிங்கிறதெல்லாம் யோக முறைகளிலே உங்களை நீங்கள் திறன்பட மாற்றிக்கொண்டு வாழ்க்கையை செழிப்பாக வாழலாம். இந்த இயற்கைக்கும் இந்த இயற்கை அன்னைக்கும் நாம் நன்றியோடு வாழுவோம். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி மாணாக்களே.